இந்த திண்டுக்கல் கோட்டையை நாயக்கர்கள் கிட்ட இருந்து மைசூர் ராஜா கைப்பற்றாரு. மைசூர் ராஜா கிட்ட இருந்து ஹைதர் அலி இந்த கோட்டையை வந்து கைப்பற்றாரு. அதுக்கப்புறம் ஹைதர் அலியும் அவருடைய மகனான திப்பு சுல்தானும் இந்த கோட்டையை ரொம்பவே பலப்படுத்துறாங்க. அந்த மாதிரி திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பயங்கரமான பாதாள அறைகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கோட்டையுடைய இரண்டாவது கதவு தாண்டி உள்ளே வந்தவொடனே இந்த பாதாள அறைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. இது வந்து அப்படியே நீட்டாக போய்கிட்டே இருக்கும் உள்ள குகை மாதிரி. இந்த அறைக்கு கீழே ஒரு ஓட்டை தெரியுது பாருங்க, அதுதான் அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கான வழியே. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே குகை மாதிரி இறங்கி போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் இருந்து வந்தோம். இது வந்து ஒரு ரோ, இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ரோ இருக்கு பாருங்க, அங்கே ஒரு கதவு இருக்கும். இப்போ இந்த இடத்துக்கு ஒரு கதவே போதும். ஆனால் ரெண்டு கதவு ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவங்களை வந்து குழப்புவாங்க. உள்ளே வந்து படையெடுத்து வரவங்களை குழப்பறதுக்காகவே இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ரொம்பவே முக்கியமானது இந்த வழியை பாருங்களேன். ஒரு அறையிலேருந்து இன்னொரு அறைக்கு போகிறதுக்கு வட்ட வடிவில் டவுனில் நம்ம இறங்கி போகிற மாதிரி ஒரு வழி. இந்த மாதிரி நீங்கள் எந்த கோட்டையிலையுமே வந்து பார்த்துருக்கவே முடியாது. படையெடுத்து வர எதிரிங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக இது உள்ள நுழைஞ்சு ஃபாஸ்ட்டாக போக முடியாதுங்க. ஆனால் உள்ளே இருந்து வெளியே வர படை வீரர்கள் ரொம்ப சுலபமாக ஃபாஸ்ட்டாக மேலே ஏறி வர முடியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இதை கட்டியிருக்காங்க. அந்த அறையை தாண்டி இப்போ நம்ம அடுத்த அறைக்கு வந்தாச்சு. இந்த அறையில் ஒரு கதவு இருக்குது பாருங்கள். அந்த கதவை எதிராளிகள் திறந்து பார்த்தாங்கன்னா எதிர்பக்கம் செவுரு தான் தெரியும். வெறும் ஒற்றை அறை அப்படின்னு நினச்சி உள்ளே வந்தாங்கன்னா உள்ளே வந்து மாட்டிப்பாங்க. மொத்தத்தில் படை எடுக்கிற எதிராளிகள் இதுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள உள்ளேயே சுத்து போட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடம். அதே மாதிரி இந்த கோட்டையில் இருக்கிற படை வீரர்கள் எந்த வழியாக வெளியே வேகமாக போக முடியும் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த பாதாள அறைக்குள்ளே நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக இறங்கி உள்ளே போக போக அப்படியே இருட்டாகிட்டே போகும். தூரத்தில் கதவு இருக்கிற இடத்துல மட்டும்தான் வெளிச்சம் தெரியும். சரி, இந்த கோட்டையில் அந்த காலத்தில் இது என்ன இடமா இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வீரர்கள் தங்குற இடமாவும் அதே மாதிரி ஆயுதங்களை பதுக்கி வைக்கிற இடமாவும் இது இருந்திருக்கு. இப்போ நம்ம இன்னும் டீப்பாக உள்ளே வந்தோம்னா சுத்தமாக வெளிச்சமே இல்லை, அவ்வளோ இருட்டாக இருக்குது. இந்த திண்டுக்கல் கோட்டைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு பிரச்சனையை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஒன்று வந்து வெயில், வெயில் அதிகமாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காதல் பறவைகள். இந்த பாதாள அறைக்குள்ளே நான் வந்தோடனே சட சட சடன்னு ரெண்டு மூணு பக்கம் ஓடுற மாதிரி சத்தம். நான் கூட ஏதோ அந்த காலத்து படை வீரர்களோட ஆவி தான் உள்ளே இருக்கும் அப்படின்னு நினச்சா காதல் பறவைகள் தாங்க ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடுறாங்க. நம்ம வடிவேல் படத்தில் ஒரு காமெடியில் வரும், எடுத்தேன் பாரு ஓட்டம் மார்க்கெட்டுன்னு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த பாதாள அறையிலேருந்து எந்த பக்கமாக தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு அந்த காலத்து படை வீரர்களை விட இவங்களுக்கு தான் நல்லா தெரியுது. ஸோ இந்த பாதாள அறைக்குள்ளே நீங்கள் போகிறப்ப பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே போங்க, பயந்துடாதீங்க. கோட்டைக்குள்ளே வந்தோன்னா ஆரம்பமே டெரராக இருக்குது. இப்போ நம்ம இந்த பாதாள அறையை விட்டு வெளியே போய் மலைக்கு மேலே ஏற ஆரம்பிப்போம்.